வருகிற 2026ஆம் ஆண்டு நடக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தற்போது பிரிந்து கிடக்கும் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணையும் சூழ்நிலை உருவாகி இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதற்கு காரணம், 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஒத்த கருத்து கொண்ட கட்சியுடன் அதிமுக கூட்டணி அமைக்கும் என்று சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் உறுதிபட கூறியிருக்கிறார். பாஜக பற்றி கேட்டபோதும் ஒத்த கருத்துள்ள எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணியில் இடம் உண்டு என்று அவர் கூறியது அரசியல் களத்தையே பரபரப்பாக்கி இருக்கிறது. பாஜகவுக்கு தான் அவர் மறைமுகமாக பச்சை கொடி காட்டியிருக்கிறார் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். முன்னதாக 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 75 இடங்களில் வெற்றி பெற்றது. அதன் பிறகு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும், குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2024ஆம் ஆண்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி ஏற்படாமல் முறிவு ஏற்பட்டது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டது. இனி எதிர்காலத்தில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்காது என்று எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக அறிவித்தார். இதையடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டது. ஆனால் 40 இடங்களில் ஒரு இடம் கூட இந்த கூட்டணியால் வெல்ல முடியாத நிலைதான் ஏற்பட்டது. 40க்கு 40 இடங்களையும் திமுக கூட்டணி அள்ளிச் சென்றது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டாலும் 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலின் போது மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமையும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனால் அதற்கெல்லாம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் அக்கட்சியின் மூத்த தலைவர் ஜெயக்குமாரும் கடுமையாக ஆட்சேபம் தெரிவித்து வந்தார்கள். எந்த காலத்திலும் இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று உறுதிபட பேசி வந்தனர். ஆனால் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பலமான கூட்டணி அமைப்போம் என்று கூறியதுடன் திமுக கூட்டணியில் கல்லெறியும் வேலையை எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். அதற்கேற்றாற்போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று பேட்டியளித்ததுடன் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு என்ற மாநாட்டையும் நடத்தி காட்டினார். இதெல்லாம் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் மோதலை வெளிப்படுத்துவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியதுடன், கூடிய விரைவில் திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டு அங்குள்ள கூட்டணி கட்சிகள் வெளியேறும், அந்த கட்சிகள் தங்கள் கூட்டணியில் வந்து இணையும் என்று ஆருடம் சொல்லி வந்தார்.
ஆனால் அதற்கான சமிக்ஞை எதுவும் இல்லாததால் மறுபடியும் மௌனியானார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில்தான் தளபதி நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்தி அதில் திமுக தான் எங்களது கட்சியின் எதிரி என்று அறிவித்ததுடன் அதிமுகவை எந்த விமர்சனத்துக்கும் உட்படுத்தாமல் கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் எங்களுடன் இணைபவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என்று விஜய் பகிரங்கமாக அறிவித்தார். விஜய் இப்படி அறிவித்தவுடன் திமுக கட்சியில் உள்ள கூட்டணி கட்சிகள், குறிப்பாக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று முழங்கி வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி விஜய் வீட்டு வாசலில் சென்று மறுநாளே காத்து நிற்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் விஜய்க்கு அப்படி அறிவுரை கூறிய அரசியல் மேதாவிகளின் கூற்றெல்லாம் தவிடு பொடியாகிவிட்டது. விஜய் தனது பலத்தை தேர்தலில் நின்று நிரூபிக்காத நிலையில் மற்ற கட்சிகளை எப்படி கூட்டணிக்கு அழைக்க முடியும்? அவரது பேச்சில் நம்பிக்கை இல்லை, அவருக்கு அரசியல் புரிதல் இல்லை, அவரது கட்சியில் கூட்டணி வைக்கும் எண்ணம் இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் என எல்லா எதிர்க்கட்சிகளும் அறிவித்துவிட்டன. இது விஜய்க்கு பேரதிர்ச்சியாக அமைந்துவிட்டது. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜய் கட்சியின் மாநாட்டுக்கு வாழ்த்து தெரிவித்ததுடன் அவரது பேச்சுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். அதாவது விஜய் கட்சியுடன் அதிமுக கூட்டணி அமைக்க தயாராக உள்ளது என்பது ஒரு சமிக்ஞையாக, ஒரு சிக்னலாக இதன் மூலம் அவர் வெளிப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் நடந்த ரகசிய பேச்சுவார்த்தையில் விஜய் கட்சிக்கு 60 சீட்டுகள் வரை அதிமுக ஒதுக்கித்தர தயாராக இருப்பதுடன் விஜய்க்கு துணை முதல்வர் பதவியும் அளிக்க சம்மதம் என்று தெரிவித்தது போல் பேச்சு நடந்ததாக கூறப்படுகிறது. இப்படி ஒரு பேச்சு வந்த நிலையில் சமீபத்தில் விஜய் நடத்திய நிர்வாகிகள் கூட்டத்தில் சில நிர்வாகிகள் அவரிடம் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடுவதுதான் நல்லது என்று கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதை விஜய் காதில் வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறாராம். ஒருவேளை அவர் கூட்டணி அமைக்காமல் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தனித்து போட்டியிடக்கூட வாய்ப்பிருக்கிறது என்று ஒரு கூற்று இருக்கிறது. அதற்கு காரணம், அவர் எதிர்பார்த்த மாதிரி எதிர்க்கட்சிகள் யாரும் விஜய் பேச்சை ஆமோதிக்கவில்லை. மாறாக அவர் அரசியல் புரிதல் இல்லாமல் பேசுகிறார். அவர் பலத்தை நிரூபித்து விட்டு வந்தால்தான் அவர் மீது மற்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை வரும் என்று வெளிப்படையாக கருத்து தெரிவித்தது விஜயை சிந்திக்க வைத்திருப்பதாக தவெக கட்சி தரப்பு தெரிவிக்கிறது. ஆனால் ஏற்கனவே கூட்டணி கட்சிக்கு விஜய் அழைப்பு விடுத்திருப்பதால் 2026ஆம் ஆண்டு நடக்கும் தேர்தலில் அதிமுகவுடன் விஜய் கட்சி கூட்டணி வைக்கும். அத்துடன் விஜயகாந்தின் தேசிய திராவிட முன்னேற்ற கழகமும் இணையும். மேலும் ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த அணியில் இணைவார்கள் என்று ஒரு அரசியல் கணக்கு சொல்லப்படுகிறது. எல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டணி அமைத்த பிறகு கடைசி கட்டமாக ரிங் மாஸ்டர் போல் அந்த அணியில் பாஜக வந்து இணையும் என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு மாஸ்டர் பிளானாக கூட இருக்கலாம் என்றும் பலர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். பாஜகவுடன் அதிமுக இனி கூட்டணி வைக்காது என்று மேடைக்கு மேடை எடப்பாடி பழனிசாமி அறிவித்து வந்திருந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் அதிமுக மாஜி அமைச்சர் வைத்தியலிங்கம் வீட்டில் திடீரென்று அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. இதில் பல கோடி மதிப்புள்ள பணம் சிக்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் எவ்வளவு சிக்கியது என்பது பற்றி அறிவிப்பு வெளியாகாவிட்டாலும் இந்த அமலாக்க சோதனை எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக விட்டிருக்கும் ஒரு அபாய எச்சரிக்கை என்று கூறப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவை கூட்டணியில் இணைக்காவிட்டால் அடுத்தடுத்து அதிமுகவின் மாஜி அமைச்சர் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை தொடரும். அத்துடன் அந்த அமலாக்கத்துறை எடப்பாடியை நெருங்கும் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவினர் பலரும் வைத்தியலிங்கம் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையை அடுத்து தங்கள் வீட்டிலும் எந்த நேரத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தலாம் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது எடப்பாடிக்கு பாஜக விடுத்திருக்கும் ஒரு எச்சரிக்கை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர் சந்திப்பின் போது 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஒத்த கருத்துள்ள கட்சிகளுடன் அதிமுக தலைமையில் கூட்டணி அமையும் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். அப்போது பாஜக பற்றி கேட்டபோது ஒத்த கருத்துள்ள எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணியில் இடம் உண்டு என்று கூறினார். இது பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தந்திருக்கும் கிரீன் சிக்னல் என்று கருதப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு அறிவித்துவிட்டு சென்ற பிறகு தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமைவது பற்றிய பேச்சு மேலோங்கி இருக்கிறது. டிவி டிபேட்களிலும் இது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணியை முறித்துக் கொண்டபோது அவர்களுக்குள் மறைமுக கூட்டணி இருப்பதாக திமுக தெரிவித்து வந்தது. திமுகவின் அந்த கூற்று தற்போது உண்மை என்பது போல் பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என்று கூறுவார்களே, அதுபோல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கும் கிரீன் சிக்னல் அதிமுக பாஜக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைவது ஏறக்குறைய உறுதியாகி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டணியில்தான் தமிழக வெற்றிக் கழகம், பாமக, தேசிய திராவிட முன்னேற்றக் கழகம், தமாக, இன்னும் சில கட்சிகள் இணையும் என்று கூறப்படுகிறது. இதைத்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பலமான கூட்டணியை அதிமுக அமைக்கும் என்று கூறி வந்தாரோ என்றும் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த ரகசிய ஒப்பந்தம் தெரிந்துதான் திமுகவில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுதாரிப்பாக கூட்டணியிலிருந்து விலகும் எண்ணம் இல்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. ஒருவேளை கூட்டணியை முறித்துக்கொண்டு அதிமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் சென்றால் தற்போது இருக்கும் எம்எல்ஏ பதவி கூட அவர்களுக்கு மிஞ்சுமா என்பது தெரியாது என சில அரசியல் வல்லுநர்கள் சந்தேகம் எழுப்பி வருகிறார்கள். திமுகவுடன் இருக்கும் கூட்டணி மாநில அளவிலான கூட்டணி மட்டுமல்ல, 2029ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி இந்தியா கூட்டணி ஆட்சி பிடிப்பதற்கான ஒரு கொள்கை கூட்டணி என்றும் திருமாவளவன் கூறியிருக்கிறார். இந்தியா கூட்டணி உருவாவதற்கு திமுக பாடுபட்டது போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாடுபட்டிருக்கிறது. நாங்கள் உருவாக்கிய இந்தியா கூட்டணியிலிருந்து நாங்களே எப்படி வெளியே வருவோம் என்று சரியான கேள்வியும் எழுப்பியிருக்கிறார் திருமாவளவன்.